நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் 21, 2025 வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? மிதுன ராசிக்காரங்களே, உங்களுடைய தொழில் திறமை, உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படக்கூடிய அருமையான நாள் தான் இன்றைய நாள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அருமையான நாளாகவே அமையப்போகிறது. வாழ்க்கையில் வெற்றி பெறணும், எனக்கு ஏதோ ஒரு வகையில் தோல்விகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறது, நல்லா படிக்க முடியல, படிப்பில் கவனம் செலுத்த முடியல, எனக்கு எப்படி படிக்கணும்னு எனக்கு தெரியல. அதாவது எல்லா விஷயங்களும் எல்லாராலும் செய்ய முடியும். ஆனால் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு சில ஃபார்மேட் இருக்குது, ஒரு சில செயல்முறைகள் இருக்குது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அந்த வேலையை கரெக்டாக செஞ்சு முடிக்க முடியும், சீக்கிரமாக செஞ்சு முடிக்க முடியும், நேர்த்தியாக செஞ்சு முடிக்க முடியும். எக்ஸாம்பிள் ஒரு ஸ்கூல் நீங்கள் படிக்கிறீங்க, ஒரு கல்லூரியில் படிக்கிறீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரே எக்ஸாம் தான் வரப்போகுது. ஆனால் அந்த பாடங்களை எல்லாருமே தான் படிக்கிறாங்க. ஒரு வருடத்துக்கு எல்லாருமே அந்த பாடங்கள் படித்து, ஆனால் அந்த ஒரு நாளில் நம்ம எப்படி நம்ம எழுதுகிறோம், எப்படி நம்ம பெர்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் மிக மிக முக்கியம். ஸோ அதுக்கான ஒரு அழகான ஒரு சூட்சுமம் உங்களுக்கு கிடைக்கும், சூத்திரங்கள் கிடைக்கும். நல்ல ஒரு குருமார்களுடைய ஆசி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதன் மூலமாக வேலை செய்யக்கூடிய இடத்துலையுமே உங்களுடைய திறமை மிளிரும். ஸோ உங்களுடைய திறமையை பார்த்து உங்கள் உயர் அதிகாரிகளே உங்களை பாராட்டுவாங்க. ஸோ எல்லா விஷயங்களுமே தங்களுடைய அறிவின் மூலமாக கிரகித்து அதை எப்படி நம்ம செயல்படுத்தணும், யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிற நுட்பங்கள், மதிநுட்பங்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான நாள் தான் இன்றைய நாள். மிதுன ராசிக்கு இயல்பாகவே புதன் பகவான் ஆட்சி வீடாக இருக்கிறதுனால இன்னைக்கு அவர் 9ஆம் பாவத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக தான் இருக்க போகிறது. ஸோ சனி பகவானோட சேர்ந்து ஆட்சி பெற்றவன் வீட்டில் இருக்கிறதும் தந்தையோடு இதுவரைக்கும் இருந்த பிணக்குகள் நீங்கும், சண்டை சச்சரவுகள் நீங்கும். சில குடும்பத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்பா வந்தாலே மகன் எழுந்துச்சு போயிடுவார், மகன் வந்தால் அப்பா எழுந்துச்சு போயிடுவாங்க. ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் ஒரு மணி நேரம் உட்காந்தாங்கன்னா வாக்குவாதங்களாகி சண்டை போட்டுக்குவாங்க. எதுக்கு சண்டைச்சுக்கிறோம், எதுக்கு சண்டை போட்டுக்கிறோன்னே தெரியாது. அப்பா மகனை பார்த்தால் ஒரு வித எரிச்சல் அடைவார், மகனும் அப்பா பார்த்தா ஒரு விதமான எரிச்சல் அடைவாங்க. ஸோ அந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாமே இன்றைக்கு மாறும். தந்தையும் மகனும் குழாவிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டு. தன்னுடைய மகளுக்கு தேவையான உதவிகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு தந்தைக்கும் உண்டு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப விஷயங்களில் ஒரு பாசிட்டிவான ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்ததாக சுக்கிர பகவான் இங்கே உச்சமாக இருக்கிறார். சுக்கிர பகவான் இங்கே உச்சமாக இருக்கிறதுனாலையும் ராகுவோடு சேர்ந்து வக்கரமாக இருக்கிறதுனால பெண்கள் விஷயத்தில் மிக மிக எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப தேவை. ஸோ தவறான பெண்கள் இல்லை ஏதாவது வகையான காதல் தொடர்புகள்லாம் ஏற்பட்டுச்சு அப்படி புதுசாக ஒரு பெண், புதிதாக ஒரு யாராவது ஒரு நபர் அறிமுகம் ஆகிறாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதே போல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதற்கு உங்களுடைய பணம் செலவாகணும்.
வீண் விரயமாகணும் அப்படிங்கிற அமைப்புகளும் இன்றைய நாள் உண்டு. ஸோ ரொம்ப அதில் நீங்கள் வந்து எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கணும். அதே போல் சுக்கிரன் வக்கரமாக இருக்கிறனாலையும் ராகுவோடு சேர்ந்து இருக்கிறனாலையும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வரணும். அதுலேயும் குறிப்பாக லக்ஷ்மி தாயாரோடு இருக்கக்கூடிய நரசிம்மரை வந்து நீங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அல்லது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் வழிபட்டு வர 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 உங்களுடைய துன்பங்கள் குறைஞ்சு குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய அந்யோன்யம் வந்து ரொம்ப ரொம்ப நெருக்கமாகும். ஸோ இன்றைய வழிபாடு உங்களுக்கு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு தான். நன்றி.